அரசியல் அமைப்பு சட்டத்தின் இருபத்து ஓராவது பிரிவின் கீழ் குழந்தையை தத்தெடுக்கும் உரிமையை அடிப்படை உரிமையாக கருத முடியாது என்று டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழக மக்கள் மாற்றத்திற்கு காத்திருப்பதை நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளிப்படுத்தும். பாஜகவின் வளர்ச்சியை கிடைக்கக்கூடிய வாக்குகள் பேசும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த பத்து ஆண்டுகளில் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு பதினெட்டு லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. உலகில் பெட்ரோல் டீசல் விலை அதிகம் உள்ளது. அதே சமயம் அவற்றின் விலையை குறைத்தது மத்திய அரசுதான். திமுக அரசு பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதாக வாக்குறுதி அறிவித்தது, இதுவரை குறைக்கவில்லை. பாஜக எம்எல்ஏ வானதியின் அலுவலகம்தான் தமிழகத்தில் முதல் ஐஎஸ்ஓ தரச்சான்று பெற்ற எம்எல்ஏ அலுவலகம். பிரதமர் மோடி வரும் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். பிரதமர் வரும்போது கூட்டணி கட்சி தலைவர்கள் வருவர், யாரெல்லாம் வருவர் என்பதை விரைவில் சொல்கிறோம் என்றும் annamalai கூறியுள்ளார். மேலும் பிரதமர் மோடி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பங்கேற்கும் அரசு நிகழ்ச்சி குறித்த விவரத்தை மாநில அரசுதான் தெரிவிக்க வேண்டும் என்றும், தமிழகம் கடன் சுமையில் இருக்கிறது என்பதை பட்ஜெட் உணர்த்துகிறது. மத்திய அரசின் திட்டங்களுக்கு பட்ஜெட்டில் புது பெயர் வைக்கப்பட்டுள்ளது என்றும், அத்துடன் அடுத்த மூன்று நான்கு நாட்களில் முக்கிய புள்ளிகள் பாஜகவில் இணைய உள்ளனர். மக்கள் யாருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் பாஜகவில் இணைய உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையே ஒரு ரவுடி ஷூட்டர் தான், அவர் ரவுடிகள் எல்லாம் பாஜகவில் இணைவதாக சொல்கிறார் என்றும் annamalai பேசியுள்ளார். புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை மாணவர்களிடையே பிரபலப்படுத்தவும் இவை தொடர்பான பொய்ப் பிரச்சாரம் குறித்து விளக்கம் அளிக்கவும் உயர்கல்வி நிறுவனங்களுக்கு யுஜிசி எனப்படும் பல்கலைக்கழக மானியக் குழு உத்தரவிட்டுள்ளது. தமிழக காவல்துறையின் மாநில சைபர் கிரைம் பிரிவு தலைமை அலுவலகத்தில் ஹைடெக் தடயவியல் ஆய்வு மையம் அடுத்த மாதம் செயல்பாட்டிற்கு வரும் என்று சைபர் கிரைம் பிரிவு கூடுதல் டிஜிபி சஞ்சய்குமார் கூறியுள்ளார். தமிழக அரசும் தயாரிப்பாளர்களும் எங்களின் கோரிக்கைகளை ஏற்காவிட்டால் தியேட்டர்களை மூடும் நிலை வரும் என்று தமிழ்நாடு தியேட்டர் மற்றும் மல்டிபிளெக்ஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கம் அறநிலையத்துறை தலைமையகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் எட்டு கோவில்களுக்கு காணிக்கையாக வந்த நூற்று முப்பது கிலோ முன்னூற்று தொன்னூற்று மூன்று கிராம் தங்கத்தை உருக்கி தங்க முதலீட்டு பத்திரமாக முதலீடு செய்திடும் வகையில் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் துரைசாமி ராஜு, ரவிச்சந்திரபாபு, மாலா முன்னிலையில் பாரத ஸ்டேட் வங்கி தலைமை பொது மேலாளர் ரவி ரஞ்சனிடம் அமைச்சர் சேகர்பாபு ஒப்படைத்துள்ளார்.
ஐந்து கோவில்களின் காணிக்கையான முன்னூற்று முப்பத்து நான்கு கிலோ முன்னூற்று முப்பத்து நான்கு கிராம் தங்கத்தை உருக்கி வங்கியின் தங்க முதலீட்டு திட்டத்தில் முதலீடு செய்ததில் வட்டியாக ஆண்டு மூன்று ஒன்று கோடி ரூபாய் கிடைக்கிறது. இந்த தொகை அந்தந்த கோவில்களின் மேம்பாட்டிற்கு செலவிடப்படுகிறது என்றும், தற்போது திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி, மேல்மலையனூர் அங்காளம்மன், தாயமங்கலம் முத்துமாரியம்மன் உள்ளிட்ட எட்டு கோவில்களுக்கு வந்த நூற்று முப்பது கிலோ முன்னூற்று தொன்னூற்று மூன்று கிராம் தங்கம் பாரத ஸ்டேட் வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வட்டியாக கிடைக்கும் என்றும் அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார்.
ரயில்வே தண்டவாளத்தில் பாறை கற்கள், இறந்த மாட்டின் மண்டை ஓடை வைத்து நாகர்கோவில் அருகே ரயிலை கவிழ்க்க சதி நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மாநகராட்சி பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. சென்னை மாநகராட்சியின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை மேயர் பிரியா தாக்கல் செய்தார். பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனின் அலுவலகத்திற்கு ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழ்நாட்டிலேயே ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்ற முதல் சட்டமன்ற அலுவலகம் கோவை தெற்கு தொகுதி அலுவலகம் ஆகும். ஐந்து மாநிலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும் என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் தங்கள் கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்க வேண்டும் என தலைமை தேர்தல் கமிஷனில் மனு கொடுத்துள்ளதாகவும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
வன்னியர் இடஒதுக்கீட்டில் தமிழக அரசு கடமையை செய்ய தவறுகிறது என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பத்து புள்ளி ஐந்து சதவீத வன்னியர் இடஒதுக்கீட்டை வழங்க தமிழக அரசு மறுக்கிறது என்றும் ராமதாஸ் கூறியுள்ளார். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி நடிகை ஐஸ்வர்யா ராயை நடனக்காரி ஐஸ்வர்யா ராய் என கூறியது பேசுபொருளாகியுள்ளது. முன்னதாக ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு ஓபிசி, எஸ்சி, எஸ்டி சமுதாய மக்கள் அழைக்கப்படவில்லை, அவர்கள் ஒதுக்கப்பட்டனர். நடனக்காரி ஐஸ்வர்யா ராய், அமிதாப் பச்சன் ஆகியோர்தான் அழைக்கப்பட்டனர் என்ற ராகுலின் இந்த பேச்சு ஐஸ்வர்யா ராய் ரசிகர்களிடையே கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் ஆளுநர் முன்னிலையில் ஆயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் தீயிட்டு அழிக்கப்பட்டுள்ளது. கஞ்சா, ஹெராயின், கொகைன், தோட்டா போஸ்ட் மற்றும் பிற போதைப் பொருட்களும் தீயிலிட்டு கொளுத்தப்பட்டவற்றில் அடக்கமாகும். பாஜக அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேரை வறுமையில் இருந்து மீட்டுள்ளது என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். பாஜக அரசு ஏழை மக்களுக்கு நானூற்று ஐம்பது ரூபாய்க்கு எரிவாயு இணைப்பு வழங்கியுள்ளதாகவும் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஐஎன்டிஐஏ கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை எப்போது வேண்டுமானாலும் முடிவுக்கு வரலாம் என்றும் கே சி வேணுகோபால் தெரிவித்துள்ளார்.